Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டதுனால எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக தேவைப்படுங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ரெசிப்பியை செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், பசியை தூண்டக்கூடியது. மழை காலத்தில் அடிக்கடி எல்லாருக்குமே சளி பிடிக்குங்க. அந்த தொந்தரவுலேருந்து தப்பிக்கணுன்னா நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த ரசம் வச்சு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடுங்க. இம்யூனிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும், உங்களுக்கு சளியும் பிடிக்காது, ரொம்பவே தொண்டைக்கும் எதமாக இருக்குங்க. ஆமாங்க, கொள்ளு வச்சு ஒரு டேஸ்டான ரசமும் துவையலும் தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி இருந்ததுன்னா ஒரு பிளேட் சாப்பிட்ற இடத்துல மூணு பிளேட் சாதம் இந்த மழை காலத்தில் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கால் கப் அளவு கொள்ளு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொள்ளை வந்து ஒரு முறை வறுத்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து ஆல்ரெடி வறுத்த கொள்ளு, அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொள்ளு வறுக்காமல் இருந்ததுன்னா அதை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவி எடுத்துட்டு அந்த கொள்ளில் வந்து ஒரு கப் கொள்ளுனா மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். கொள்ளு வந்து நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். நீங்கள் ஒரு ஆறு விசில் மேலே வச்சிங்கன்னா தான் கொள்ளு வந்து நல்லா வெந்து வரும். கையில் எடுத்து நசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நசிஞ்சு பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா கடலை பருப்புலாம் நம்ம வேக வச்சோன்னா நசிச்சோன்னா நசியுள்ள அந்த மாதிரி நல்லா மாவு மாதிரி நசிஞ்சு வரணும். அப்போ தான் துவையலுக்கும் நல்லாயிருக்கும், ரசத்துலேயும் சாறு இறங்கியிருக்கும். இப்போ அந்த வேக வச்ச தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். பயரை வச்சு நம்ம thuvaiyal பண்ணிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த பயரை தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆற வச்சு வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ரசத்துக்கு முதல்ல ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணியை வந்து இந்த புளியிலேயே கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த புளி கரைச்ச தண்ணியிலேயே தக்காளி பழம் வந்து நல்ல பெரிய சைஸ் பழமாக ஒரு பழம் எடுத்துருக்கிறேன். அதையும் நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை வச்சு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த டஸ்ட்டை மட்டும் எடுத்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சிடலாம். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு தனியா, காரத்துக்கு வந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேன். பத்து பல் பூண்டு, மீடியம் சைஸ் பூண்டாக தோல் உரிக்காமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. இதெல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். பல்சில் வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒன்று ரெண்டாக அரைப்பட்டு வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை மட்டும் ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது தவிர நம்ம கொள்ளு தண்ணி வேறு ஆட் பண்ணுவோம், அதனால் தண்ணியோட அளவு பார்த்துட்டு சேருங்க. இப்போ இந்த புளி தண்ணியும் தக்காளியும் கரைச்சி வச்சது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து நுரைச்சி வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு தண்ணியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஆல்ரெடி புளியும் தக்காளியும் சேர்த்து தண்ணி கொதிச்சிருச்சு. கொள்ளு தண்ணி வந்து ஆல்ரெடி கொதிச்சு வந்தது தான். இது லைட்டாக நுரைச்சி மட்டும் வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிரும். லோ ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு வந்துடும், அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிச்சு நுரைச்சி வந்தோடனே கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே கொள்ளு பயிரை வச்சு ஒரு துவையலும் ரெடி பண்ணிடலாம். இந்த ரசம் வச்சிங்கன்னா சைடிஷ்ஷாக வந்து வேறு எதுவுமே தேவைப்படுதுங்க. அந்த பயிரை வச்சு ஒரு துவையல் மட்டும் அரைச்சிட்டு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக அப்பளம் கூட பொரிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். இப்போ துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு தனியாவும் ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இது கூட ஆறு பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துருக்குறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, இதெல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். இது கூட சின்ன சைஸ் அளவு புளி, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து அந்த புளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடுங்க. பெருங்காயம் வந்து ஸ்டவ் ஆனில் இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, சேர்த்தோன்னா தீஞ்சிடும். இதெல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கொள்ளு பயிரையும் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் தான் thuvaiyal வந்து நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ரெண்டத்தையும் நல்லா சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ரெசிபின்னே சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.